ஒருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் ஒருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். காலபுருஷனுக்கு முதல் ராசி, முதன்மையான ராசி, முருகப்பெருமானி அருளாசி பெற்ற ராசி, சூரிய பகவான் உச்சம் பெற்ற ராசி. முதன்மையான முக்கியமான இடத்தை வைப்பவரும் கலாரசனை பிரியரும் மிடுக்கான தோற்றமும் எடுக்கான வாட்டமும் சுறுசுறுப்பானவரும் செயலில் சிந்தனை படைத்தவரும் நினைத்தது நடக்கும் வரை ஓடோடி உழைத்து உயர்ந்த ஸ்தானத்தை அடைய நிற்கும் மகா சுறுசுறுப்பு யோகம் பெற்ற அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திர அவதாரம் செய்த மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கை ஏழரை சனியில் ஆரம்பித்தாலும் இந்த ஏழரை வருட காலங்கள் நீங்கள் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகமும் திருமண யோகமும் குழந்தை பாக்கிய யோகமும் பல வழிகளை ஆதாயத்தை அடைய போறீங்க. அதாவது இந்த ஜூன் மாதத்திற்குள் உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்கு பன்னெண்டு கூடிய பாக்கியாதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மனைவழி ஆதாயம் நல்ல கூட்டாளிகள் ஆதாயமும் கிடைக்கப் போகின்றன. அவருடைய ஏழாவது பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பாக்கியங்கள் கிடைத்து எதிர்பாராத பணயோகம் பதவியும் கூட அஸ்லமிச்சு கடாட்சியம் கிடைச்சி நீங்கள் நல்ல பெரிய மனி விவிஐபி நண்பர்களின் ஆதரவு கொடுத்து பெரிய மனிதர் லிஸ்டில் நீங்கள் வலம் வர போறீங்க. அப்படியே ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு பதினொன்னை பார்க்கும்போது பதினொன்றுல ராகுவை பார்க்கும்பொழுது இந்த ராகு பணபரப்பு யோகத்தையும் பதவி யோகத்தையும் கொடுத்து இந்த மேசராசிக்காரர்களை யார் என்பதை இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வைக்கப் போகிறார். நான் யார், நான் யார், நான் யார், நான் யார், நான் யார், நான் யார் என்று சொல்வதற்கு இந்த உலகத்தில் நீங்கள் யார் என்பதை காட்டக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. சகோதர சகோதரர்களே, சுறுசுறுப்பின் செயலின் வேகத்தில் உள்ளவர்களே, நீங்கள் அவசியம் நாகப்பட்டினத்தில் உள்ள அந்த அருமையான யோகசித்தர் என்று அழைக்கப்படும் அவருடைய சித்தரை நீங்கள் வழிபட்டு, கோரக்க சித்தரை வழிபட்டு யோகம் உங்களுக்கு. பரணி சித்தரை யோக சித்தராகவும் மேசராசி யோக சித்தராகவும் அந்த கோரக்க சித்தரை பிடித்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை வளமாய் நலமாய் குபேரமாய் வாழலாம். மேலும் நீங்கள் முருகப்பெருமானையும் பிடித்துக் கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு சனீஸ்வர பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக அந்த ஏழரை சனி காலங்களில் இந்த காலகட்டங்களில் திருமண காரியங்கள் கைகூடலாம். குழந்தை வழி ஆதாயங்கள், சொத்து சுகத்தை நீங்கள் இரும்பு வழிகளில் முதலீடு போடலாம், கட்டடங்கள் போடலாம், சொந்தமாக வீடு கட்டும் பணியை தொடரலாம். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்து கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருந்து பதினஞ்சாம் தேதி மூன்றாம் இடம் வரும்பொழுது மூன்றாம் தேதி குரு பகவான் சூரிய பகவான் புதன் பகவான் இணைந்து புதாத்தி யோகத்தில் அமைப்பட்டு பாக்கியத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மனிதர்களின் அந்தஸ்து ஆதரவு கொடுத்து பெரிய மனிதர்களாக நீங்கள் வளம் வரும் பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு வேலை செய்கின்ற அரசு வழியிலிருந்து பதவி யோகமும் ப்ரொமோஷன் கிடைக்கப் போகின்றது சகோதர சகோதரிகளை. மேலும் உங்கள் ராசியை பதினொன்றுல ராகுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் மிடுக்கான தோற்றக்கும் எடுக்கான வளர்ச்சியும் பெற்று மிகப்பெரிய சாதனையாளை யோகம் பெற்றவராய் மனுஷராய் நீங்கள் வலம் வர போறீங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழு கூடிய சுக்கிர பகவானே உங்கள் ராசியில் வரும் பொழுது இன்னும் கிளுகிழுப்பும் பளபளப்பும் முகத்தை தெளிவும் பெற்று ஏழாயிரத்தை பக்கம் மனைவழி யாதும் நல்ல கூட்டாளி யாதும் கிடைத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கப் போய் ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் வரும் அனைத்து பயிற்சியில் உங்களுக்கு சாதகமாக மகா யோகமாகவும் தந்து இந்த ஜூன் மாதத்திற்குள் இந்த மேசராசிகளை மிகவும் மெடுக்கான தோட்டத்தில் வைக்கப்பட போகிறாங்க. நீங்கள் என் அப்பன் ஆறுமுக கடவுள் என்று அழைக்கப்படும் பழனிமலை பழனியாண்ட தண்டாயுதபாணியை நீங்கள் மலைக்கோயிலை சென்று அடிக்கடி வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தி ஏற்பட்டு மெகா தனவந்தர் பட்டியலில் இந்த ஜூன் மாதத்திற்குள் இந்த மேசராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.